நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை கொண்டாடும் இந்த அற்புதமான நாளில் இதோ கருவுற்றிருக்கும் அந்த கன்னிப்பெண் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார் என்கிற எசாயா நூலினுடைய இறைவாக்கு நிறைவேறிய ஆசிர்வாதமான நாளை கொண்டாடுகிறோம். நாமும் ஆண்டவர் திருமுன் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய இரக்கத்தில் நாம் இணைந்திருக்க மன்றாடுவோம்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
இன்று திருப்பாடல் 40 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன் என்கிற வார்த்தைகளை பல்லவி வார்த்தையாக நாம் கூறி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற நாம் எல்லோருமே அழைக்கப்படுகிறோம். இதை உணர்ந்து ஆண்டவரில் மகிழ்ந்து பாடி துதிப்போம்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, கடவுள் எரிபலியையோ பாவம் போக்கும் பலியையோ கேட்காமல் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர், எனவே இதோ வருகிறேன் என்கிற அந்த வார்த்தைகள் நாம் எல்லோருமே செவிகளை திறந்து ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து இதோ வருகிறேன் என்கிற வார்த்தையோடு அவர் முன் வந்து நிற்க, ஆண்டவரே என் செவிகளையும் திறந்துவிடும் என்று மன்றாடுவோம்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான் என்கிற வார்த்தைகள் நம்மையும் திருச்சட்டத்தில் இதயத்தில் தாங்கி வாழ அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நிறைவாய் வழிநடத்த மன்றாடி துதிப்போம்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
பல சூழல்களில் நாம் வாய்மூடி எல்லா காரியத்தையும் அமைதியோடு கடந்து சென்று விடலாம் என்று நாம் நினைக்கிறோம். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை, ஆண்டவரே நீர் இதை அறிவீர். பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசி நீதியை நிலைநாட்டவே கடவுள் நமக்கு வாய்ப்பளித்து கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து நாமும் உண்மையை உரைக்கிற நல்ல சாட்சிகளாய் விளங்க இறைவனில் மன்றாடி துதிப்போம்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருளையும் மீட்பையும் நாங்கள் பற்றி கொண்டு வாழ, உம்முடைய பேரன்பையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றலோடு வாழ எங்களுக்கு உதவி புரியும். உம்முடைய இரக்கத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.